Hi friends, welcome to JSJ JESY EDUCATION. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா குளிர்காலம், குளிர்காலத்தை பத்தி, அதாவது winter சீசனை பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு winter சீசனை பத்தி ஒரு 10 தகவல்களை நம்ம பார்க்க போறோம், ஓகேங்களா? ஸோ அது நீங்க கட்டுரையாவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்ல பேச்சு போட்டிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு ஷார்ட் குறிப்பு, அதாவது பேராகிராஃப் மாதிரியும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போலாம். winter season, winter குளிர்காலம். இந்தியாவில் டிசம்பர், ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்கள் குளிர்காலம் ஆகும். குளிர்காலத்தில் சில நாட்களில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். ஆனால் பெரும்பாலான நாட்களில் தெளிவாக இருக்கும். நான் வசிக்கும் குளிர்காலம் மிகவும் பண்டிகை காலத்தை குறிக்கிறது. சாரி, இந்த இடத்துல நான் வசிக்கும் இடத்தில் குளிர்காலம் பண்டிகை காலத்தை குறிக்கிறது. குளிர்காலத்தில் நாட்கள் குறைவாகவும் இரவின் காலம் அதிகமாகவும் இருக்கும். குளிர்காலத்தில் வீசும் காற்று வேகமாகவும் மிகவும் குளிராகவும் குளிர்ச்சியாகவும் இருக்கும். குளிர்காலத்தில் என் அம்மா எனக்கு அடிக்கடி சூடான சாக்லேட் தயார் செய்வார். நான் குளிர்காலத்தில் மிகவும் சுறுசுறுப்பாக உணர்கிறேன், ஏனென்றால் எனக்கு வியர்வை குறைவாக இருக்கும். குளிர்காலத்தின் தொடக்கத்தில் எங்களை சூடாக வைத்திருக்க என் அம்மா கம்பளி ஆடைகள் மற்றும் போர்வைகளை எடுக்கிறார். குளிர்காலத்தில் பல அரிய பறவைகள் காணலாம். நானும் எனது நண்பர்களும் பனியில் விளையாட முடியும் என்பதால் நான் குளிர்காலத்தை ரசிக்கிறேன்.
Okay friends, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. வேற ஏதாவது எஸ்ஏ டாபிக், லெட்டர் ரைட்டிங் ஏதாவது வேணும்னாலும் கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். என்னோட இன்னொரு channel JSJ Jesy spoken English channel, அதில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். We will meet in the next video. Bye, see you, take care, God bless you.